World Cup T20 match Pakistan versus Canada. நேற்று மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தானுக்கு ரெண்டு மேட்சும் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் தான் நேற்று மேட்ச் விளாட வந்தாங்க. ஸோ ஆரம்பத்துலேருந்தே நல்லா பவுலிங் போட்டாங்க. பாகிஸ்தான் பவுலிங் நம்ம சொல்லவே வேணாம், செம பவுலர்ஸ் எல்லாருமே. ஸோ அவங்க கண்டிஷன்ஸும் அவங்களுக்கு சாதகமாக இருக்குது. சூப்பராக பவுலிங் போட்டாங்க. இந்தியா டீமே திணற வச்சாங்க. Canada டீம் வந்து நல்லாவே விளாண்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியா அடித்த ஸ்கோர் மாதிரியே அவங்களும் ஒரு 107 ரன் அடித்தாங்க. ஸோ ஜான்சன் மட்டும்தான் Canada வில் 50 போட்டார், நல்லா விளாண்டார், சூப்பராக விளாண்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பேட்டிங் இறங்குனாங்க. பட் இந்த வாட்டி விக்கெட் எதுவும் லூஸ் பண்ணாமல் பொறுமையாக மேட்ச் எடுத்துகிட்டு போய் ரிஸ்வான் கடைசி வரைக்கும் விளாண்டார். ஸோ பாபர் அசாம் அண்டு ஓப்பனர்ஸ் எல்லாமே நல்லா விளாண்டாங்க ரெஸ்பான்சிபிளாக. ஸோ 117.3 ஓவரில் மேட்சை ஜெயிச்சிட்டாங்க. பட் இது அவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு போக போக தான் தெரியும். ஏன்னா நெட் ரன் ரேட் அவ்வளோ பெருசாக இல்லை. இன்றைக்கி இந்தியா USA match இருக்குது. அதில் யார் ஜெயிக்கிறாங்கிறது நம்மளோட அவங்களுக்கு தான் முக்கியம். பார்ப்போம் யார் ஜெயிக்கிறான்னு. Subscribe to the channel. Thank you.